வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு சுத்த ஜாதகம் பார்க்க போகிறோம். பையன் பேர் மோதிலால். பிகாம் முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் வந்து பார்த்திங்கன்னா செல்வி. இவங்க வந்து லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்கணம், நட்சத்திரம் பூரம் 2வது பாதம், ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிங்க. இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் முதலிப்பாளையங்க. சொந்த வீடெல்லாம் நல்லா கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு இடத்துலையும் இடம் இருக்குது. 2 பசங்க தான். தம்பி வந்து பார்த்திங்கன்னா அவன் பிகாம் முடிச்சிருக்காப்படி. அண்ணன் ஒன்று கல்யாணம் ஆயிடுச்சுங்க. அண்ணன் வந்து ஆடிட்டர் ஆஃபீஸ் வச்சுருக்காப்படி. சிஏ இன்டர் முடிச்சுட்டு அதில் வந்து 2 பேரும் சேர்ந்து தான் ஆஃபீஸ் பார்த்துருக்காங்க. நல்ல குடும்பங்க. இவங்க வந்து மருதநாடார் உட்பிரிவு சார்ந்தவங்க. வெடிக்காரர் கூட்டம், மூடுபர கருப்பராயன் கோவில் குலதெய்வங்க. பழைய கோட்டையில் இருக்குது. தம்பி பாருங்க, ஸ்லிம்மாக தான் இருக்கா அப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589ங்க. அனைத்து நாடார் உட்பிரிவும் சம்மதங்க. சுத்த ஜாதகம் பொருந்தினவங்க வந்து இருந்தால், திருமண அமைப்பாளர்களாக இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உண்மையான நாடார் சமுதாய சொந்தங்களே, நம்மளுடைய உறவுகளுக்கு, சொந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் அனுப்புங்க. அதே மாதிரி மற்ற சமுதாய நண்பர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய நாடார் சமுதாயத்தை சார்ந்த சொந்தங்கள் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கிறத வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.